இந்துங்கிற ஒரு தகுதியே இல்லாத ஒரு நபருங்க. ரெண்டாவது, இந்துக்களுடைய அறநிலைத்துறை துறை அமைச்சராக இருந்துக்கிட்டு இவ்வளோ கேவலமாகவும் இவ்வளோ கீழ்த்தரமாகவும் பொதுமக்கள்கிட்ட அசிங்கப்பட்டு ஏன் இந்த இது பொதுமக்கள் ஓட்டு போட்டு உங்களை இந்து அறநிலைத்துறையாக ஆக்குனாங்க. அதை தவிர்த்து இந்துக்குங்கிற இந்துங்கிற முறையில் அவர் எந்த ஒரு விதமான ஒரு கோயில் நிர்வாகத்தில் ஒன்றுமே செய்யலை. திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனை போய் கேட்கல. இப்போ போய் சுசீந்திரபுரத்தில் போய் ஓட்டுக்காக போய் நான் வடம் பிடிக்கிறேன் அப்படின்னு போயிருக்காரு. ஆனால் தக்க பதிலடி கொடுத்துட்டாங்க பொதுமக்கள் இப்போவே. இதே மாதிரி எந்த கோயில் வந்தாலும் அவரை வந்து விரட்டி விரட்டி அடிக்கணும் பொதுமக்கள். இந்த அடிக்கிற அடியில் ஒவ்வொரு ஓட்டும் திமுகவுக்கு வைக்கிற வேட்டு, இதுதான் நடக்கும். இந்துக்களுடைய இந்துக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லைங்க, அதுதான் பிரச்சனை. அவங்க இந்த அளவுக்கு பேசுகிறாங்கன்னா ஒரு முஸ்லீமை பார்த்து அந்த மாதிரி பேச முடியுமா? ஒரு கிறிஸ்டினை பார்த்து அந்த மாதிரி பேச முடியுமா? எல்லா மதமும் சம சம்மதம் அப்படிங்கிற ஒரு வரமுறையோடு இருந்து ஒரு அறநிலைத்துறை கையாண்டிருந்தால் இவரை நம்ம பேச போகிறது கிடையாது. ஆனால் இவ்வளோ கீழ்த்தரமாகவும் தமிழ்நாட்டுக்கு ம அமைச்சருங்கிற பெயரை ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணிட்டார். இந்து உடனே இவரை வந்து இந்துங்கிற முறையிலையும் ரெண்டாவது அறநிலைத்துறை அமைச்சருங்கிற முறையிலையும் இவர் பதவி விலகணும். இவருடைய பேச்சுக்களுடைய ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் தக்க பதிலடி கொடுக்கணும். வர்ற தேர்தலில் இவரை வந்து ஓட்டுகளை ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு விழாமல் இருக்க பொதுமக்கள் ஆதரவு கொடுக்கணும்.